Chosen seven சேனலை பார்க்கும் உங்கள் அனைவருக்கும் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள்.
சில சமயம் நாம தேடுற பெரிய பெரிய ரகசியங்கள்லாம் எங்கேயோ தூரத்துல இல்ல, நம்ம கண் முன்னாடியே ரொம்ப பழமையான புத்தகங்களோட வரிகளுக்குள்ள தான் ஒளிஞ்சிருக்கும். அதுவும் சரியான நேரம் வர்ற வரைக்கும், சரியான தலைமுறை அதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம அப்படியே ஒரு ஆச்சரியமான மறைக்கப்பட்ட ஒரு குறியீடை பத்தி தான் பார்க்க போறோம்.
வாங்க, இந்த ஆய்வுல கொஞ்சம் ஆழமா போலாம். நாம ஆரம்பிக்க போற இடம் தானியேல் ஒன்பது இருபத்தி ஆறு. இப்ப நம்ம Tamil பைபிள்ல பாத்தீங்கன்னா, மேசியா சங்கரிக்கப்படுவார், ஆனாலும் தமக்காக அல்ல அப்படின்னு ரொம்ப தெளிவா இருக்கும். ஆனா இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம். சில மொழிபெயர்ப்புகள்ல அந்த தமக்காக அல்ல அப்படிங்கிற முக்கியமான வார்த்தையே இல்ல. இது சும்மா ஒரு சின்ன மொழிபெயர்ப்பு வித்தியாசம் மாதிரி தெரியலாம். ஆனா இது ஒரு பெரிய கேள்விக்கு கதவை திறக்குது. அப்போ அந்த ஒரிஜினல் எபிரேய மொழியில வேற என்னென்ன ரகசியங்கள்லாம் மறைஞ்சிருக்கலாம்?
அதனால எந்த மொழிபெயர்ப்பையும் நம்பாம பதில கண்டுபிடிக்க நாம நேரா மூலத்துக்கே போவோம். ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட அந்த ஒரிஜினல் ஹெப்ரேய உரைக்கு. இங்க தான் அந்த எழுத்துக்களுக்குள்ள ஒரு மறைக்கப்பட்ட கணித அமைப்பு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுவும் சும்மா இல்ல, மேசியாவோட அடையாளத்தையே வெளிச்சம் போட்டு காட்டுற ஒரு அமைப்பு. இங்கதான் பாருங்க, இந்த விஷயம் ரொம்பவே ஆச்சரியமா மாறுது. இந்த வசனத்துல இருக்கிற எழுத்துக்களை ஒரு குறிப்பிட்ட வரிசையில நாம எண்ண ஆரம்பிச்சா ஒவ்வொரு இருபத்தி ஆறாவது எழுத்தும் ஒரு ரகசியத்தை சொல்லுது. பாருங்க, முதல் எழுத்துல இருந்து ஆரம்பிச்சு கரெக்டா இருபத்தி ஆறாவது எழுத்துல நிறுத்தினா நமக்கு யோத் யோத் அப்படிங்கிற எபிரேய எழுத்து கிடைக்குது. இதுதான் நம்ம ரகசிய குறியீட்டோட முதல் துப்பு. இது என்ன சும்மா தற்செயலா நடந்ததா? சரி, வாங்க செக் பண்ணி பார்ப்போம். அந்த யோத் எழுத்துல இருந்து திரும்பவும் இருபத்தி ஆறு எழுத்துக்களை எண்ணுவோம். அப்படி என்னன்னா நாம சரியா ஷின் அப்படிங்கிற ரெண்டாவது எழுத்துக்கிட்ட வர்றோம். இப்போ ஒரு பெயர் மெதுவா உருவாக ஆரம்பிக்கிறத நீங்க கவனிக்கலாம். ஆர்வம் அதிகமாகுது இல்லையா? பாருங்க, இந்த பேட்டர்ன் அப்படியே தொடருது. ஷின் எழுத்துல இருந்து இன்னும் இருபத்தி ஆறு எழுத்துக்கள். அது நம்மள நேரா வாவ் அப்படிங்கிற மூணாவது எழுத்துக்கு கூட்டிட்டு போகுது. இப்போ நம்மகிட்ட மூணு எழுத்துக்கள் இருக்கு. ஒரு முக்கியமான வார்த்தையோட வேர் இப்போ உருவாயிடுச்சு.
கடைசியா இந்த வரிசையை முடிக்க அந்த வாவ் எழுத்திலிருந்து இன்னும் இருபத்தி ஆறு எழுத்துக்களை எண்ணுவோம். என்ன கிடைக்குது? ஐன் அப்படிங்கிற நாலாவது கடைசி எழுத்து வெளிப்படுது. இப்போ நம்ம கையில நாலு எழுத்துக்கள் இருக்கு. இந்த நாலு துண்டுகளும் ஒன்னா சேர்ந்து ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த பேரை உருவாக்குது.
இதோ அந்த வெளிப்பாடு. யோத், ஷின், வாவ், ஐயின். இந்த நாலு எபிரேய எழுத்துக்களையும் ஒன்னா சேர்த்தா உருவாகிற பேரு தான் Yeshua. அதாவது இயேசுவோட எபிரேய பெயர். அதுக்கு அர்த்தம் இரட்சகர். யோசிச்சு பாருங்க, மேசியாவோட மரணத்தை பத்தி பேசுற ஒரு வசனத்துல ஒவ்வொரு இருபத்தாறாவது எழுத்தையும் வச்சு மேசியாவோட பேரே மறைக்கப்பட்டிருக்கு. இது எப்படி சாத்தியம்?
இந்த இடத்துல தான் இது சும்மா ஒரு பேட்டர்ன் இல்ல, இது ஒரு ஆழமான ரகசியம்னு நமக்கு புரியுது. ஆனா ஏன் இருபத்தாறு, இருபத்தஞ்சு இல்ல, இருபத்தி ஏழு இல்ல, குறிப்பா இருபத்தாறா? இந்த நம்பர் சும்மா யதார்த்தமா தேர்ந்தெடுத்ததா, இல்ல இந்த எண்ணுக்குள்ளேயே ஒரு தெய்வீக அர்த்தம் ஒளிஞ்சிருக்கா? இந்த மொத்த ரகசியத்தோட சாவியே இந்த நம்பர்ல தான் இருக்கு.
இந்த ரகசியத்தை புரிஞ்சுக்க நாம கெமாட்ரியா அப்படிங்கிற ஒரு பழங்கால எபிரேய எண் கணித முறைய பத்தி தெரிஞ்சுக்கணும். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல. சிம்பிளா சொல்லணும்னா ஒவ்வொரு எபிரேய எழுத்துக்கும் ஒரு நம்பர் வேல்யூ கொடுக்கிற முறை தான் இது. இத வச்சு வார்த்தைகளோட மறைக்கப்பட்ட அர்த்தங்களை அதோட நம்பர் டோட்டல்ல இருந்து நாம கண்டுபிடிக்க முடியும்.
இப்போ இத பாருங்க. எபிரேய மொழியில கடவுளோட பரிசுத்த நாமமான யாவே, அதாவது Y H W ஓட கெமெட்ரியா மதிப்பு என்ன தெரியுமா? யோத்துக்கு பத்து, ஹேக்கு அஞ்சு, வாவுக்கு ஆறு, திரும்பவும் ஹேக்கு அஞ்சு. இது எல்லாத்தையும் கூட்டினா கரெக்டா இருபத்தி ஆறு வருது. அப்போ இந்த இருபத்தி ஆறுங்கிறது சும்மா ஒரு நம்பர் இல்ல, இது கடவுளோட பெயரோட எண் வடிவம்.
அப்போ இங்க முக்கியமான விஷயம் இதுதான். தானியல்ல இருக்கிற இந்த கோட் ஏதோ ஒரு நம்பரை பயன்படுத்தல, அது மேசியாவை அடையாளம் காட்ட கடவுளோட சொந்த பெயரோட எண் மதிப்பையே, அவரோட கையெழுத்தையே பயன்படுத்துது. இது வேதத்துல வைக்கப்பட்ட ஒரு தெய்வீக முத்திர மாதிரி இருக்கு. இந்த தெய்வீக கையெழுத்து டேனியல்ல மட்டும் இல்ல. சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஆறு எடுத்து பாத்தீங்கன்னா கடவுளோட கிருபை சரியா இருபத்தி ஆறு தடவை போற்றப்படுது. ஆதாம்ல இருந்து நியாயப்பிரமாணத்தை வாங்கின மோசே வரைக்கும் கரெக்டா இருபத்தி ஆறு தலைமுறைகள். மனுஷன் உருவாக்குற அந்த தெய்வீக அறிவிப்பு ஆதியாகமம் ஒன்னு இருபத்தாறுல வருது. இந்த பேட்டர்ன்லாம் பார்க்கும்போது இது தற்செயல்னு சொல்ல முடியுமா? ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இல்லையா?
இதுவே ஆச்சரியத்தோட உச்சம்னு நீங்க நினைச்சா ஒரு நிமிஷம் நில்லுங்க, கதை இன்னும் முடியல. அதே வசனத்தோட இறுதியில இன்னும் ஒரு ஆச்சரியமான, இன்னும் ஒரு துல்லியமான தீர்க்க தரிசன குறியீடு ஒளிஞ்சிருக்கு. அடுத்த வெளிப்பாட்டுக்கு ரெடியா இருங்க.
நாம அடுத்ததா பார்க்க போற குறியீட்டை புரிஞ்சிக்க இந்த நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபது. தீர்க்க தரிசன காலண்டர் படி ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபது நாட்கள். அதை வச்சு கணக்கு போட்டா பைபிள்ல சொல்லப்பட்ட ஏழு வருஷ உபதிரவ காலம் சரியா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபது நாட்கள் நீடிக்கும். இந்த நம்பரை மனசுல வச்சுக்கோங்க.
இப்போ மறுபடியும் டேனியல் நைன் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு வருவோம். உபத்திரவ காலத்தை பத்தி சொல்ற இருபத்தேழாவது வசனத்துக்கு டீக்கு முன்னாடி இருக்கிற கடைசி ஏழு எபிரேய வார்த்தைகள் அதுவும் ஒரு எண் குறியீட்டை உருவாக்குது. இங்க நீங்க பாக்குற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு கெமட்ரியா மதிப்பு இருக்கு.
அந்த கடைசி ஏழு வார்த்தைகளோட எண் மதிப்புகளை நாம ஒன்னா கூட்டும்போது என்ன நடக்குதுன்னு பாருங்க. இருநூத்தி ரெண்டு, முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்னு, எண்பது, நூத்தி தொண்ணூறு, நூத்தி இருபத்தி மூணு, எழுநூத்தி நாப்பத்தி எட்டு, அப்புறம் எழுநூத்தி எண்பத்தி ஆறு. இது எல்லாத்தையும் கூட்டினா வர்ற மொத்த தொகை சரியா இரண்டாயிரத்தி ஐநூத்தி இருபது. உபத்திரவ காலத்தோட மொத்த நாட்களோட எண்ணிக்கையோட ஒரு நாள் கூட மிஸ் ஆகாம அவ்வளவு துல்லியமா இது பொருந்துது.
இப்போ நாம பார்த்த எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்ப்போம். இந்த முழு பயணமும் ஆரம்பிச்சது ஒரே ஒரு இடத்துல இருந்து தான். தானியேல் அதிகாரம் ஒன்பது வசனம் இருபத்தி ஆறு.
அந்த வசனத்துக்குள்ள மெஸ்ஸியாவோட பெயர், திறந்த சாவி, ஒரு தெய்வீக கையெழுத்து, அதுதான் எண் இருபத்தி ஆறு.
இது நம்மள ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்கிற ஒரு கேள்விக்கு கொண்டு வருது. வசனம் இருபத்தி ஆறு, கடவுளோட கையெழுத்து இருபத்தி ஆறு. இது வரப்போற வருஷமான இருபத்தி இருபத்தி ஆறை நோக்கி ஒரு விரலை நீட்டுதா? இந்த பழங்கால பேட்டர்ன் நம்ம காலத்துக்காக எதையாவது சொல்ல வருதா? இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை தெளிவுபடுத்திடுறேன். இது எந்த தேதியையும் கணிக்கிற முயற்சி கிடையாது. பைபிள் சொல்ற மாதிரி அந்த நாளையும் நாளிகையையும் யாராலையும் தெரிஞ்சுக்க முடியாது. ஆனா காலத்தோட அறிகுறிகளை கவனிக்கவும் விழிப்பா இருக்கவும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. நாம பார்த்த இந்த ஆச்சரியமான பேட்டர்ன்ஸ் நாம ஒரு முக்கியமான காலகட்டத்துல வாழ்றோம் அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகளா இருக்கலாம்.
ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட வார்த்தைகளுக்குள்ள பெயர்கள், எண்கள், காலங்கள்னு எல்லாமே கோட் பண்ணப்பட்டிருக்கு. பல நூற்றாண்டுகளா மறைஞ்சிருந்த இந்த பேட்டர்ன்ஸ் இப்போ நம்ம தலைமுறையில வெளிப்படுத்தப்பட்டதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? இது நம்ம காலத்துக்கான ஒரு செய்தியா இருக்குமா? இதோட தாக்கங்கள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இயேசு விரைவில் வருகிறார். எனவே ஆயத்தமாக இருங்கள்.